டிஆர்பி கல்லூரி தேர்வுக்கான வினாவிடைகள். கேள்வி எண் 1. கம்ப ராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் எது? ராம அவதாரம். 2. ஆடவரை வெறுக்கும் எந்த பெண்ணை சீவகன் மணந்தான்? சுரமஞ்சரி. 3. ஸ்ரீ புராணம் என்ற வடமொழி நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட நூல் எது? சூளாமணி. 4. பெருங்கதை என்னும் நூலை இயற்றியவர் யார்? கொங்கு வேளிர். 5. அசலவேகன் என்பது யாருடைய பட்டத்து யானை? கட்டியக்காரன். அதாவது அசலவேகன் என்பது உதயணனின் யானை. கொங்கு வேளிரின் பெருங்கதையில் வரும் முக்கிய பாத்திரம் உதயணன். 6. அறுசமய தத்துவவாத சருக்கம் இடம்பெற்றுள்ள நூல் எது? நீலகேசி. 7. சிலப்பதிகாரத்திற்கு அமைந்த பழைய உரை எது? அரும்பத உரை. 8. மாதவியின் அன்னை பெயர் என்ன? சித்ராபதி. 9. சுதமதி யாருடைய உற்ற தோழி? மணிமேகலையின். 10. திருமந்திரத்தில் உள்ள இயல்களை எவ்வாறு கூறப்படுகிறது? தந்திரம். 11. கவிதை இலக்கியங்களில் பேரிலக்கியமாக கருதப்படுவது எது? காப்பியங்கள். 12. அடிகள் நீரே அருள்க இந்த கூற்று யார் யாரிடம் கூறியது? சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் கூறினார். 13. மணிமேகலையால் யானை பசி நோய் தீர்க்கப்பட்டவள் யார்? காயச்சண்டிகை. 14. காப்பிய விதிகள் பற்றி கூறும் இலக்கண நூல் எது? தண்டி அலங்காரம். 15. மதுரையை தென் தமிழ் மதுரை என்று குறிப்பிட்ட நூல் எது? மணிமேகலை. 16. புகார் காண்டத்தின் இறுதி காதை எது? நாடுகாண் காதை. 17. வளையாபதியில் எந்த வியாபாரிகள் பற்றி கூறப்பட்டிருக்கும்? வைர வியாபாரிகள் பற்றி. பொதுவில் வளையாபதி வணிகர் சமூகம் மற்றும் சமணத்தை பற்றி அதிகம் பேசுகிறது. அடுத்து 18. பொற்கொல்லனை பற்றி கூறப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். 19. சீவக சிந்தாமணியை முதலில் பதிப்பித்தவர் யார்? எந்த ஆண்டு பதிப்பித்தார்? உ.வே. சாமிநாத ஐயர் 1887ஆம் ஆண்டு பதிப்பித்தார். 20. கண்ணகியின் தோழியாக கூறப்படுபவர் யார்? தேவந்தி. 21. மாதவியின் தோழியாக கருதப்படுபவர் யார்? வசந்தமாலை. 22. மணிமேகலையின் உற்ற தோழி யார்? சுதமதி. 23. மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். 24. கம்பராமாயணத்தின் ஆசிரியர் யார்? கம்பர்.
25. இயேசு காவியம் நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். 26. நளவெண்பா நூலின் ஆசிரியர் யார்? புகழேந்தி புலவர். 27. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். 28. பெரிய புராணம் என்ற காப்பியத்தின் ஆசிரியர் யார்? சேக்கிழார். 29. தேம்பாவணியின் ஆசிரியர் யார்? வீரமா முனிவர். 30. இரட்சணிய யாத்திரிகம் என்பது யாரால் எழுதப்பட்ட ஒரு காப்பிய நூல் ஆகும்? H.A. Krishnapillai. 31. சீரா புராணம் நூலின் ஆசிரியர் யார்? உமறு புலவர். உங்களுக்கான கேள்விகள் மற்றும் பதில்கள். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவை அனைத்தும் இடம்பெற்றால் அதனை நாம் எவ்வாறு கூறுவோம்? ஐம்பெரும் காப்பியங்கள். அறம், பொருள், இன்பம், வீடு இவற்றில் ஏதேனும் ஒன்று குறைந்தால் அல்லது சில குறைந்து காணப்பட்டால் நாம் எவ்வாறு கூறுகிறோம்? ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அடுத்தது 32. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டும் சேர்ந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இரட்டை காப்பியங்கள். 33. சிலப்பதிகாரம் எந்த வகையான பாவால் ஆனது? உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள். 34. ஐம்பெரும் காப்பியங்களில் சமண சமயத்தை சார்ந்த காப்பியங்கள் எவை? சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், வளையாபதி, சூளாமணி. 35. காதைகளிலும் சருக்கங்களிலும் பிரிக்கப்பட்ட காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம் காதைகள், சீவக சிந்தாமணி இலம்பகங்கள் என வரும். சருக்கம் பெரும்பாலும் புராண காப்பியங்களில், எடுத்துக்காட்டாக பெரிய புராணம், கம்பராமாயணம் ஆகியவற்றில் காணப்படும். 36. உ.வே.சா பதிப்பித்த முதல் காப்பியம் எது? சீவக சிந்தாமணி, காலம் 1887. 37. இலக்கிய வகையில் ஒரு பாட்டுக்கு ஒரு கதையாக அமைந்த காப்பியம் எது? நளவெண்பா. 38. கம்ப ராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை யாது? 6 காண்டங்கள். 39. பெருங்காப்பியம் என்பதற்கு இலக்கணம் கூறும் இலக்கண நூல் எது? தண்டி அலங்காரம். அடுத்து 40. தமிழ் தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். 41. மணிமேகலையின் வேறு பெயர்கள் யாவை? மணிமேகலை துறவு, பௌத்த காப்பியம், அறக்காப்பியம். 42. சீவக சிந்தாமணியின் வேறு பெயர் யாது? மணநூல். 43. சூளாமணி நூலின் ஆசிரியர் யார்? தோலாமொழித்தேவர். 44. பெரிய புராணத்தின் வேறு பெயர் யாது? திருத்தொண்டர் புராணம். 45. தேம்பாவணி எத்தனை படலங்களை கொண்டது? 36 படலங்கள். 46. பொய்யாமொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? புகழேந்தி புலவர்.
47. வளையாபதி பற்றி அறியப்படும் ஒரே ஒரு பகுதி எது? கிடைத்துள்ள பாடல்கள். 70க்கும் குறைவான பாடல்கள் மட்டும். 48. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய காப்பியங்களுக்கு உரை எழுதியவர்கள் யார்? அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்திற்கும், நச்சினார்க்கினியர் சீவக சிந்தாமணிக்கும் எழுதினார். 49. இரட்சணிய யாத்திரிகம் காப்பியத்தின் மூல நூல் எது? அதாவது ஆங்கில நூல். த பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் எழுதியவர் ஜான் பன்யன். 50. கலிங்கத்து பரணி எந்த வகை இலக்கிய வகையின் கீழ் வரும்? சிற்றிலக்கியம், பரணி இலக்கியம். இருப்பினும் சில சமயம் சிறு காப்பியம் என்றும் இது கருதப்படுவதுண்டு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.